சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அமல்படுத்தாத நிலையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அமல்படுத்தாத நிலையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அமல்படுத்தாத நிலையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்தாத ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயுமா? WP எண் 32258 ஆஃப் 2025. உத்தரவு தேதி செப்டம்பர் 3, 2025 முதல் நவம்பர் 3, 2025 வரை. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை அமல்படுத்தாத நிலையில் ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவு செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தாலுகா வேலம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த மூத்த குடிமக்கள் புஷ்பவள்ளி என்பவர் இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு கடந்த 7 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், மேலும் முதலமைச்சர் தனி பிரிவுக்கும் பலமுறை மனு அளித்தும் பட்டா வழங்காமல் பதிலுக்கு லஞ்சம் கேட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதையடுத்து மனுதாரர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அதில் நீதிமன்றம் 8 வாரங்களுக்குள் பட்டா வழங்க உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்ற உத்தரவை இதுவரை நிறைவேற்றாத நிலையில் ஈரோடு மாவட்ட நிர்வாகம் மீதான நடவடிக்கை என்ன என கேள்விகள் எழுந்துள்ளன என பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்தார். மேலும் இது சம்பந்தமாக நீதிமன்ற அவதூறு வழக்கு செல்வதாக தெரிவித்தார். Tamilnadu Today மாவட்ட நிருபர் தர்மராஜ் செய்திகள் வாசிப்பது உங்கள் மதன்ராஜ்.